சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். நலம் கொள் முத்தும் மணியும் அணியும் திரள் ஓதம் கலங்கள் தன்னில் கொண்டு கரை சேர் கலிக்காழி வலம் கொள் மழு ஒன்று உடையாய் விடையாய் என ஏத்தி அலங்கள் சூட்ட வல்லார்க்கு அடையாறு நோயே. திருவாசகம். ஆட்டுத்தேவர் தம்பிதி ஒழித்து அன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். நாட்டுத்தேவரும் நாடு அரும்பொருளே நாதனே உனை பிரிவுரா அருளை காட்டி தேவனின் கழல் இணை காட்டி காய மாயத்தை கழித்து அருள் செய்யாய். சேட்டை தேவர் தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. திருவிசைப்பா. நெடியானோடு நான் முகனும் வனவரும் நெருங்கி முடியால் முடிகள் மோதி உக்க முழுமணியின் திரளை அடியார் அழகினால் திரட்டும் அணிதில்லை அம்பலத்து கடியார் கொன்றை மலையானை காண்பதும் என்று கொலோ. திருப்பல்லாண்டு. சேவிக்க வந்து அயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையன் கூவிக் கவர்ந்து நெருங்கி குலாம் குலாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்ப மாற பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். பண்பு மிக்கார் பலராய் அணியினும் உண்ப வேண்டி ஒருவர் அணையினும் என் பெருக்கிய அன்பால் எதிர்கொண்டு நண்பு கூர்ந்து அமுதூட்டும் நலத்தினால் சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் திருமுறைகள் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். நலம் கொள் முத்தும் மணியும் அணியும் திரள் ஓதம் கலங்கள் தன்னில் கொண்டு கரை சேர் கலிக்காழி வலம் கொள் மழு ஒன்று உடையாய் விடையாய் என ஏத்தி அலங்கள் சூட்ட வல்லார்க்கு அடையா அருநோயே. திருவாசகம். ஆட்டுத்தேவர் தம்பிதி ஒழித்து அன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். நாட்டுத்தேவரும் நாடு அரும்பொருளே நாதனே உனை பிரிவுரா அருளை காட்டி தேவனின் கழல் இணை காட்டி காய மாயத்தை கழித்து அருள் செய்யாய். சேட்டை தேவர் தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. திருவிசைப்பா. நெடியானோடு நான் முகனும் வனவரும் நெருங்கி முடியால் முடிகள் மோதி உக்க முழுமணியின் திரளை அடியார் அழகினால் திரட்டும் அணிதில்லை அம்பலத்து கடியார் கொன்றை மலையானை காண்பதும் என்று கொலோ. திருப்பல்லாண்டு. சேவிக்க வந்து அயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையன் கூவிக் கவர்ந்து நெருங்கிக் குலாம் குலாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்ப மாற பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். பண்பு மிக்கார் பலராய் அணியினும் உண்ப வேண்டி ஒருவர் அணையினும் என் பெருக்கிய அன்பால் எதிர்கொண்டு நண்பு கூர்ந்து அமுதூட்டும் நலத்தினார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் திருமுறைகள் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். நலம் கொள் முத்தும் மணியும் அணியும் திரள் ஓதம் கலங்கள் தன்னில் கொண்டு கரை சேர் கலிக்காழி வலம் கொள் மழு ஒன்று உடையாய் விடையாய் என ஏத்தி அலங்கள் சூட்ட வல்லார்க்கு அடையா அருநோயே. திருவாசகம். ஆட்டுத்தேவர் தம்பிதி ஒழித்து அன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். நாட்டுத்தேவரும் நாடு அரும்பொருளே நாதனே உனை பிரிவுறா அருளை காட்டி தேவனின் கழல் இணை காட்டி காய மாயத்தை கழித்து அருள் செய்யாய். சேட்டை தேவர் தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
திருவிசைப்பா. நெடியானோடு நான்முகனும் வானவரும் நெருங்கி முடியால் முடிகள் மோதி உக்க முழுமணியின் திரளை அடியார் அழகினால் திரட்டும் அணிதில்லை அம்பலத்து கடியார் கொன்றை மலையானை காண்பதும் என்று கொலோ. திருப்பல்லாண்டு. சேவிக்க வந்து அயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையன் கூவிக் கவர்ந்து நெருங்கிக் குலாம் குலாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்ப மாற பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். பண்பு மிக்கார் பலராய் அணியினும் உண்ப வேண்டி ஒருவர் அணையினும் என் பெருக்கிய அன்பால் எதிர்கொண்டு நண்பு கூர்ந்து அமுதூட்டும் நலத்தினார். சிவசிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் திருமுறைகள் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.